இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்குங்க. 2025 ஆண்டில் தற்போது நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்குங்க. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஏப்ரல் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் அப்படிங்கிறீங்களா? ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏப்ரலுடைய இந்த கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் தான் எல்லாமே வந்து நடக்குது. நம்ம நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்கும். அது அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி பேர் ஆபத்தாக இருந்தாலும் சரி அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொற்காலம் இதனால் உங்களுக்கு தொடங்குமா தொடங்காதாங்கிறத இந்த கிரக பயிற்சி மூலியமாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக்சுவலி ஏப்ரலில் முடியறதுக்குள்ளே செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்குது. இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீச இருக்குது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துலேயும் முன்னேற்றங்கள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பாசிட்டிவான கிரக பயிற்சிகள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது, கிரகங்களுடைய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இதை போன்ற விஷயங்களாலும் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி நாட்கள் இந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. செவ்வாய் கிரகம் வந்து கடக ராசிக்கு இந்த ஏப்ரலில் பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வகர நிவர்த்தி அடையிறாங்க. அப்புறம் சூரிய பகவான் மேச ராசியில் நுழையிறாங்க.
இந்த மாதிரி ஏப்ரலில் நிறைய மாற்றங்கள் கிரகங்களிடையே ஏற்படுது. அதாவது சூரிய பகவான் பயிற்சி ஆகிறது, செவ்வாய் கிரகம் பயிற்சி ஆகிறது, அப்புறம் புதனும் சுக்கிரனும் வகர நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை எல்லாத்த விட மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இந்த கிரக சேர்க்கை, அப்புறம் வகர பயிற்சி, அப்புறம் கிரக மாற்றம், இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் இந்த பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலா ராசி இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூர்மையான தராசு என்பதற்கேற்ப புத்தி யோசனையோடு அதே வேளையில் கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்வது தான் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு உங்கள் அரசியல் வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஆனது ஏற்பட போகுது. அரசியலில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 10 நாட்களில் நல்ல நிலையானது ஏற்படும். மற்றவர்களிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. நம்பிக்கை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல பணத்தை கொடுக்கக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்கள் ராசிக்கு அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த 10 நாட்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மெக்கானிக்கல் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் நல்ல முறையில் படித்து இந்த 10 நாளில் தேர்ச்சி பெற முயற்சி பண்ணுங்க. நண்பர்கள் எல்லா வகையிலும் உதவி புரிவாங்க உங்களுக்கு. ஆயுள் பலம் பெறுவது இந்த டைம் உங்களுக்கு இருக்குது. தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். தந்தை மகனாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க உறவுக்காக நீங்கள் நிறைய மனவிட்டு பேசுங்க. அதாவது உறவு சீராக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஃப்ரெண்டு போல் பேசுங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த 10 நாட்கள் சிறந்த சாதனை படைத்து பாராட்டுக்கள் விருதுகள் பெறுவது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த 10 நாளும் மன ஆன்மீக வழியை அதிக நாடும். இது டைம் பேசக்கூடிய வார்த்தைகள் அனல் வீசும். அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க.
நற்செயல்களால் செய்வதனால் புகழ் பலம் பெறுவீங்க. நற்செயல்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்வதில் ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்தீங்கன்னா புகழ் பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இது வந்து கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள்ங்க. அப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் உங்களோட ராசிக்காரங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிய பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுடைய கை சேமிப்பை வைத்து குடும்ப சுப செலவுகள் இந்த 10 நாட்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ காரியங்களில் நீங்கள் இந்த 10 நாட்கள் பங்கெடுக்கக்கூடிய மார்க்கங்கள் நிரம்பவே இருக்குது. அந்த மார்க்கங்களுக்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுடைய வளர்ச்சி தடையே இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த மார்க்கங்களுக்கேற்ப செயல்படணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொதுமக்களுடைய கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தனியார் துறை ஊழியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ பலத்தை நம்பணும். அதை தவிர வேறு எதையும் நம்பக்கூடாது. அப்புறம் பொருளாதாரம் வந்து சரளமாக கிடைக்கும். இருக்கக்கூடிய புகழை தக்க வைக்க நேரம் சரியாக இருக்கும். அதனால் இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி முன்னேறலாங்கிறத மட்டும் பாருங்கள். வேறு எதுவும் பெருசாக யோசிக்காதீங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க உங்களுடைய தொழிலில் மிகுந்த ஆர்வமோடு செயல்பட்டிங்கன்னா தகுந்த பொருளாதாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கள செலவுகளை உருவாக்கி தரும். இது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பர்டிகுலராக சொல்லப்பட்ட பலன். இந்த பலன்கள் தான் உங்களுக்கு இந்த 10 நாட்கள் இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதத்துடைய கடைசி 10 நாட்கள் குடும்பத்தில் பார்க்கும்போது நல்ல முன்னேற்றமானது உண்டாகும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சுடலாம். அதனால் பேசக்கூடிய வார்த்தையில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு வகையில் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்கும். நல்ல செய்கைகளினால் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியும். அதனால் நல்ல செய்கைகளை வைத்துக்குங்க. வீடு, மனை, வாகன வகைகளில் திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் அவங்களே தலை குனித்து திரும்பி போய்விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த 10 நாளில் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை கூட சிறக்கும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் என்பது ஓரளவு வந்து சொல்லப்பட்டிருக்கு கிரகங்கள் மூலியமா. ஸோ கிரகங்கள் மூலிமா உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு அமாவாசை அட்சய திருதிலாம் வரப்போது அதனுடைய பலன் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.